அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதன் முன்னேறுவதற்காக ஒரு மிகப்பெரிய முறையை குரானில் சொல்லித் தந்திருக்கிறான். அந்த முறையை முழுமையாக வாழ்ந்து காட்டியவர்கள் யார் என்றால் எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் குரானில் 6 முக்கியமான நேரங்களை சொல்லியிருக்கிறான். இந்த 6 நேரங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த கவனத்தோடு இருந்தார்கள். இன்று நாம் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி, நபியை பின்பற்றுகிறோம் என்று சொல்லும் நாம் இந்த 6 நேரங்களை பின்பற்றுகிறோமா? முதலாவது நேரம் தஹஜ்ஜுத். அல்லாஹ் நபியை நோக்கி சொல்கிறான், நபியே, இரவிலே எழுந்து தஹஜ்ஜுத் தொழுங்கள். அப்படி செய்தால் உங்களை மக்காமுல் மஹ்மூத் என்ற உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவேன். அல்லாஹ் சும்மா பேசமாட்டான். அல்லாஹ் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அல்லாஹ் நபியிடம் ஏன் தஹஜ்ஜுத் தொழச் சொன்னான்? நாம் இதை யோசித்திருக்கிறோமா? அதனால்தான் ஆரம்பகால முஸ்லிம்கள் தஹஜ்ஜுத் தவறியது கிடையாது. தஹஜ்ஜுத் இல்லாத வாழ்க்கையை அவர்கள் வாழ்க்கை என்று நினைக்கவே இல்லை. குரான் நம்மை சொர்க்கத்துக்கு மட்டும் கூட்டிச் செல்லவில்லை. இந்த உலகத்திலும் முன்னேற வழி காட்டியது குரான். மனித வாழ்க்கையில் முன்னேற்றம் 3 இடங்களில் இருக்கிறது. துனியா, பர்சக், ஆகிரத். இந்த மூன்றிலும் முன்னேற்றத்தை காட்டியதே குரான். சரித்திரத்தில் ஒரு விஷயம் தெளிவாக இருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் தூங்கிக் கொண்டே இருந்த யாரும் ஒருபோதும் முன்னேறியதாக வரலாறு இல்லை. முஸ்லிம்களாக இருந்தாலும் முஸ்லிமல்லாதவர்களாக இருந்தாலும் உலகத்தில் சாதனை படைத்த அனைவரும் இந்த அதிகாலை நேரத்தில் எழுந்தவர்கள் தான். அதனால்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை பார்த்து சொன்னார், மகனே, சேவலை விட மோசமானவனாகி விடாதே. சேவல் அதிகாலையில் எழுந்து கூவுகிறது, நீ படுத்துக்கொண்டே இருக்கிறாயே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சேவல் கூவுவதை கேட்டால் அல்லாஹ்விடம் ரஹ்மத்தை கேளுங்கள். ஏனென்றால் அது மலக்குகளை பார்க்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜுத் நேரத்தில் எழுந்ததும் என்ன செய்தார்கள்? முதலில் மிஸ்வாக் செய்தார்கள். பிறகு குரானின் ஆயத்துகளை ஓதினார்கள். அதன் பின் துஆ செய்தார்கள். பின் 11 ரகா தொழுதார்கள். இன்று நாம் எழுந்ததும் என்ன செய்கிறோம்? முதலில் போனை பார்க்கிறோமா? அல்லது சோம்பலாக திரும்ப தூங்குகிறோமா? ஒரு மாதம் முயற்சி செய்து பாருங்கள். அதிகாலையில் எழுந்து தஹஜ்ஜுத் தொழுங்கள். உங்கள் மனநிலையை கவனியுங்கள். உங்கள் சிந்தனையை கவனியுங்கள். உங்கள் பிள்ளைகளை கவனியுங்கள். உங்கள் குடும்பத்தை கவனியுங்கள். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் முன்னேறுவார்கள். இரண்டாவது நேரம் சஹர். சஹர் என்றால் நோன்புக்காக எழும் நேரம் மட்டும் அல்ல. அல்லாஹ் குரானில் இந்த நேரத்தை மிக பெரிய நேரமாக குறிப்பிடுகிறான். இந்த நேரத்தில் இஸ்திக்பார் செய்யும் அடியார்களை அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான். ஒரு தஹஜ்ஜு தொழுத பிறகு 50 முறை அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேளுங்கள். இந்த பழக்கத்தை வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். மூன்றாவது நேரம் ஃபஜர். அல்லாஹ் ஃபஜர் நேரத்தின் மீது சத்தியம் செய்கிறான். ஃபஜருக்கு எழாத குடும்பம் எப்படி முன்னேறும்? ஃபஜருக்கு பழக்கப்படுத்தாத பிள்ளைகள் எப்படி நேர்மையான மனிதர்களாக மாறுவார்கள்? இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹீமுல்லாஹ் சொல்கிறார்கள், என் அம்மா என்னை தஹஜ்ஜுத் நேரத்தில் எழுப்பி குளிப்பாட்டி கையை பிடித்து மதரசாவுக்கு கொண்டு செல்வார்.
அதனால்தான் அவர்கள் இமாமாக உயர்ந்தார்கள். நான்காவது நேரம் சுபஹ். ஃபஜர் தொழுகைக்கு பிறகு குரான் ஓதுவது மிக முக்கியம். அல்லாஹ் சொல்கிறான், ஃபஜர் நேரத்தில் ஓதப்படும் குரானுக்கு மலக்குகள் சாட்சி நிற்பார்கள். வாப்பா குரான் ஓதினால் பிள்ளையும் ஓதும். உம்மா ஓதினால் குடும்பமே ஓதும். ஐந்தாவது நேரம் ஃப்ளக். அல்லாஹ் சொல்கிறான், அதிகாலை உடையும் ரப்பிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த நேரம் பாதுகாப்பின் நேரம். இந்த நேரத்தில் திக்ர், துஆ, இஸ்திக்பார் அதிகரிக்க வேண்டும். ஆறாவது நேரம் இஷ்ராக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுத பின் சூரியன் உதிக்கும் வரை அதே இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். திக்ர் செய்வார்கள். சஹாபாக்களின் கனவுகளை கேட்பார்கள். பிறகு சூரியன் உதித்ததும் 2 ரகாத் இஷ்ராக் தொழுவார்கள். அந்த 2 ரகாத்திற்கான நன்மை என்ன தெரியுமா? ஒரு முழு ஹஜ், ஒரு முழு உம்ரா செய்த நன்மை. சகோதரர்களே, இந்த 6 நேரமும் சேர்த்து பார்த்தால் மொத்தம் 2.5 மணி நேரம்தான். இந்த 2.5 மணி நேரத்தை அல்லாஹ்வுக்காக கொடுத்தால் மீதமுள்ள 22 மணி நேரத்தை அல்லாஹ் பரக்கத்தாக்குவான். இந்த 6 நேரங்களில் தூங்காதீர்கள். எழுந்திருங்கள். உங்கள் பிள்ளைகளை பழக்குங்கள். உங்கள் குடும்பத்தை பழக்குங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் முன்னேறிய சமூகம் நாமாக மாறுவோம். எங்கள் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த உஸ்வத்துல் ஹசனாவை வாழ்க்கையாக்குவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த 6 நேரங்களையும் எங்கள் வாழ்க்கையாக மாற்றும் பாக்கியத்தை தருவானாக. எங்கள் தஹஜ்ஜுக்களை கபூல் செய்வானாக. சஹர் நேர இஸ்திக்பாரை எங்களுக்கு நசீபாக்குவானாக. உண்மையான முஸ்லிம்களாக வாழும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.